Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்து மேலும் ஒரு முக்கிய நிர்வாகி விலகல். எலான் மாஸ்க் மின்னஞ்சலை கண்டு கொள்ள வேண்டாம் என அந்தர்பல்டி அடித்த ட்ரம்ப் நிர்வாகம். தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா, சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ள புதிய வியூகம். அமித்ஷா இன்று இரவு கோவை வருகை, கண்காணிப்பு கேமராக்கள் தீவிரம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இன்று தமிழ்நாடு அரசவை கூட்டம். இது பத்தின செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து மேலும் ஒரு முக்கிய நிர்வாகி விலகல். நாம் தமிழர் கட்சியின் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் பாவேந்தன் அக்கட்சியிலிருந்து விலகியதாக அறிவித்துள்ளார். நாதக சார்பில் பாவேந்தர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டவர் ஆவார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், பெரியார் குறித்து விமர்சனம் பாஜகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எட்டும். நாதக கொள்கைக்கு எதிராக முன்னுக்கு பின் முரணாக சீமான் பேசுகிறார். பெரியாரை தமிழ் தேசியத்துக்கு எதிராக சீமான் முன்னிறுத்துவது பேராபத்து. நாதகவை வீழ்ச்சி பாதையை நோக்கி இழுத்து செல்கிறார் சீமான். பெரியார் பிரபாகரனை நேரெதிராக நிறுத்துவது சங் பரிவர்களுக்கு விருந்தாக அமையும். சீமானின் அண்மை கால நடவடிக்கைகள் ஏற்க முடியாததால் கட்சியிலிருந்து விலகுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருந்த காளியம்மாள் கட்சியிலிருந்து நேற்று விலகியுள்ள நிலையில் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் பாவேந்தன் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். எலான் மாஸ்க் மின்னஞ்சலை கண்டு கொள்ள வேண்டாம், அந்தர்பல்டி அடித்த ட்ரம்ப் நிர்வாகம். அமெரிக்கா நாட்டில் அரசு ஊழியர்கள் கடந்த வாரம் மேற்கொண்ட பணிகள் குறித்து மின்னஞ்சலில் தெரியப்படுத்த வேண்டும். இவ்வாறு தெரிவிக்காத ஊழியர்கள் உடனடியாக பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்று எலான் மஸ்க் கடந்த வாரம் தெரிவித்திருந்தார். மேலும் ஊழியர்கள் திங்கட்கிழமைக்குள் தங்களுக்கு அனுப்பப்படும் மின்னஞ்சலுக்கு பதிலளிக்கவும் கோரியிருந்தார். இந்த நிலையில் ஒரு வார கால பணி குறித்து மின்னஞ்சலில் தெரியப்படுத்த வேண்டும் என்ற கட்டாயத்தை நீக்க ட்ரம்ப் நிர்வாகம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏனினும் மாஸ்க் கொடுத்த காலக்கெடு அமலில்தான் உள்ளது என்றும் ஊழியர்கள் மாஸ்க் மின்னஞ்சலுக்கு பதில் அனுப்பியே ஆக வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. ஊழியர்கள் மாஸ்க் மின்னஞ்சலுக்கு பதில் அனுப்பாமல் இருக்க முடியாது என்று அரசின் மனிதவளத்துறையாக செயல்படும் நிர்வாகம் அலுவலகம் சார்பில் அரசு அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தி வாஷிங்டன் போஸ்ட் செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. அரசு துறை ஊழியர்கள் ஒவ்வொரு வாரமும் தங்கள் மேற்கொண்ட பணிகள் என்னென்ன என்பதை விவரிக்க வேண்டும் என்று நிர்வாக அலுவலகம் கோரியிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் ஏற்கனவே மாஸ்க் மின்னஞ்சலுக்கு பதில் அனுப்பிய அரசு ஊழியர்களை என்ன செய்வதென்றும் அவற்றை எப்படி ஆய்வு செய்வது என்பது குறித்தும் நிர்வாக அலுவலகம் எந்த திட்டமும் வைத்திருக்கவில்லை என்றே தெரிகிறது. தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா, சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ள புதிய வியூகம்.
தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலை சந்திப்பதற்கு அனைத்து கட்சிகளும் தயாராகி வருகின்றனர். அந்த வகையில் தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகரான விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கட்சியை தொடங்கி தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு யூகம் வகுத்து வருகிறார். இதற்காக பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோருடன் விஜய் கைகோர்த்துள்ளார். அவர் ஏற்கனவே சென்னை வந்து இது தொடர்பாக தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளுடன் ஆலோசனையும் நடத்தியுள்ளார். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா மாமல்லபுரத்தில் நாளை நடைபெறுகிறது. அங்குள்ள கான்ஃபுளுயன்ஸ் ஹோட்டலில் காலை பத்து முப்பது மணி அளவில் நடைபெறும் இந்த விழாவில் விஜய் பங்கேற்று பேசுகிறார். அப்போது கட்சி நிர்வாகிகளுடன் முக்கிய ஆலோசனையில் ஈடுபடும் அவர் சட்டசபை தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பாக முக்கிய அறிவிப்புகளையும் வெளியிடுகிறார். இந்த கூட்டத்தில் பிரசாந்த் கிஷோரும் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கி கருத்துக்களை தெரிவிக்கிறார். இதனால் நாளை நடைபெறும் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா பலத்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றிக் கழக மாநில மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய பகுதி நிர்வாகிகளுடன் புதியதாக போடப்பட்ட இருபத்தி எட்டு அணிகளின் நிர்வாகிகளும் நாளை நடைபெறும் கூட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள். இதற்காக மூணாயிரம் பேருக்கு சிறப்பு அனுமதி சீட்டு வழங்கப்பட்டுள்ளது. இந்த அனுமதி சீட்டை வைத்திருப்பவர்களை தவிர வேறு யாருக்கும் அனுமதி இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளைய கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வெளியூர்களிலிருந்து தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் ஏற்கனவே சென்னை வந்துவிட்டனர். பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் வைத்து அவர்களுக்கான அனுமதி சீட்டு தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் வழங்கியுள்ளார். இதனை பெற்றுக்கொண்ட கட்சி நிர்வாகிகள் மாமல்லபுரத்திற்கு நேற்றே சென்றுவிட்டனர். இவர்களின் வசதிக்காக திருமண மண்டபங்கள் மற்றும் தங்கும் விடுதிகளில் அறைகள் ஒதுக்கி கொடுக்கப்பட்டுள்ளன. நாளை நடைபெறும் கூட்டத்திற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை துபாயை சேர்ந்த பாதுகாவலர்கள் முன்னூறு பேர் மேற்கொண்டுள்ளனர். அவர்கள் கூட்டம் நடக்கும் அரங்கத்தை தங்களது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். விஜய் மற்றும் முன்னணி நிர்வாகிகள் செல்வதற்கு தனித்தனி வழிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. விஜய் செல்லும் வழியில் யாரும் நுழைந்துவிடக்கூடாது என்ற வகையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் உஷார்படுத்தப்பட்டுள்ளனர். தொடக்க விழாவையொட்டி சிறப்பு சைவ விருந்திற்கு விஜய் ஏற்பாடு செய்துள்ளார். பதினேழு வகையான அறுசுவை உணவு தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு வழங்கப்படுகிறது. தொடக்க விழாவை ஒருங்கிணைப்பதற்காக அமைக்கப்பட்ட பதினெட்டு பேர் கொண்ட குழுவும் விழாவுக்கான ஏற்பாடுகளை பம்பரமாக சுழன்று செய்து வருகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்குழு கூட்டத்தை எந்த தேதியில் நடத்துவது என்பது பற்றியும் முக்கிய அறிவிப்பை நாளைய கூட்டத்தின் போது விஜய் வெளியிடுகிறார். விக்கிரவாண்டியில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் முதல் மாநாட்டை விஜய் வெற்றிகரமாக வெற்றிகரமாக நடத்தியுள்ளார். அதில் அவர் பேசிய பேச்சுக்கள் அரசியல் களத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவிலும் விஜய் என்ன பேசப் போகிறார் என்பது அரசியல் களத்தில் மிகப்பெரிய பலத்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமித்ஷா இன்று இரவு கோவை வருகை, கண்காணிப்புகள் தீவிரம்.
மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷா மூணு நாள் பயணமாக இன்று கோவை வருகிறார். டெல்லியில் இருந்து தனி விமானம் மூலம் புறப்பட்டு வரும் அவர் இரவு ஒன்பது மணிக்கு கோவை விமான நிலையம் வந்து இறங்குகிறார். அவருக்கு பாஜக நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளிக்கின்றார்கள். அங்கிருந்து கார் மூலம் அவிநாசி சாலையில் உள்ள நட்சத்திர ஹோட்டலுக்கு செல்கிறார். அங்கு கொங்கு மண்டல முக்கிய பிரமுகர்கள் மற்றும் தொழிலதிபர்களை சந்தித்து கலந்துரையாடுகிறார் கலந்துரையாடுகிறார். நாளை காலை கோவை பீளமேட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பாஜக மாநகர் மாவட்ட அலுவலகத்தை திறந்து வைக்கிறார். அங்கிருந்தவாறே ராமநாதபுரம், நெல்லை ஆகிய இடங்களில் கட்டுப்பட்டு கட்டப்பட்டுள்ள பாஜக மாவட்ட அலுவலகங்களையும் அவர் காணொலி மூலம் திறந்து வைக்க உள்ளார். பின்னர் பாஜக மாநில நிர்வாகிகள், மண்டல பொறுப்பாளர்கள் மற்றும் கோவை உள்ளிட்ட பிற மாவட்ட நிர்வாக நிர்வாகிகளுடன் அவர் உரையாடுகிறார். இந்த கூட்டத்தில் பாஜக நிர்வாகிகள் ஆயிரம் பேர் பங்கேற்க உள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் மத்திய மந்திரி எல் முருகன், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, பாஜக தேசிய மகளிரணி தலைவி Vanathi Srinivasan M L Vanathi Srinivasan M L A, முன்னாள் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோரும் கலந்து கொள்கிறார்கள். கட்சி நிகழ்வுகளை முடித்துக்கொண்டு மாலையில் கோவை ஈஷா யோக மையத்தில் நடைபெற உள்ள மகா சிவராத்திரி விழாவிலும் அமித்ஷா கலந்து கொள்கிறார். இதற்காக கோவை விமான நிலையத்தில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் ஈஷா யோகா மையத்திற்கு செல்கிறார். அமித்ஷா கோவை வருகையை முன்னிட்டு கோவையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கோவை வரும் அமித்ஷாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் மற்றும் பெரியார் திராவிட கழகம் உள்ளிட்ட கட்சிகள் கருப்பு கொடி காட்டப்போவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மாவட்டம் முழுவதும் மொத்தம் ஏழாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். கோவை விமான நிலையம், அவர் ஓய்வெடுக்கும் நட்சத்திர ஹோட்டல், புதிய பாஜக அலுவலகம், ஈஷா யோக மையம் உட்பட அவர் வந்து செல்லும் அனைத்து இடங்களிலும் போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுகிறார்கள். தமிழக சட்ட ஒழுங்கு கூடுதல் டிஜிபி டேவிட்சன் தேவசீர்வாதம் மேற்பார்வையில் மேற்கு மண்டல ஐஜி செந்தில்குமார், கோவை மாவட்ட போலீசார் கமிஷனர் சரவணசுந்தர் ஆகியோர் தலைமையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இன்று தமிழகம் அரசவை கூட்டம். தமிழ்நாட்டில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்றது முதல் தற்பொழுது வரை மூணு முறை பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட் தயாரிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வந்தது. கடந்த டிசம்பர் மாதம் முதல் இந்த பணிகள் நடந்து வந்தன. பட்ஜெட்டை இறுதி செய்யும் பணியை தீவிர அரசு தீவிரப்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட் அடுத்த மாதம் பதினாலாம் தேதி தாக்கல் செய்யப்பட உள்ளது. நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். இதைத் தொடர்ந்து மார்ச் பதினைந்தாம் தேதி வேளாண்மை பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் தமிழக அரசவை தமிழக அரசவை இன்று பகல் பனிரெண்டு மணி அளவில் கூடுகிறது. பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட வேண்டிய முக்கிய அறிவிப்புகள் தொடர்பாக இந்த கூட்டத்தில் ஆலோசனை மேற்கொள்ளப்பட இருக்கிறது. பட்ஜெட்டில் இடம்பெற வேண்டிய முக்கிய அம்சங்கள் பெரும்பாலும் ஏற்கனவே இறுதி செய்யப்பட்ட நிலையில் அடித்தட்டு மக்கள், பெண்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் இன்னும் கூடுதலாக ஏதேனும் திட்டங்களை அமல்படுத்த முடியுமா என்பது குறித்து ஆலோசித்து அதனையும் பட்ஜெட்டில் சேர்ப்பது குறித்து அமைச்சரவையை அமைச்சரவையில் விவாதிக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகள் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை என்ற எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டை முறியடிக்கும் வகையில் திமுக தேர்தல் அறிக்கையில் நிறைவேற்றப்படாமல் இருந்து வரும் வாக்குறுதிகளையும் இந்த பட்ஜெட்டில் இடம்பெற செய்வது குறித்தும் ஆலோசிக்கப்பட உள்ளதாக தெரிகிறது. இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.